உங்களுக்கு அறிவு மயிர் கொஞ்சமாச்சும் இருக்காடா? டேய், சோறு சாப்பிடுறீங்களா? சோற விட்டு பிய்ய தின்றீங்களா? ஏண்டா கொஞ்சம் கூட அறிவு கூதியே இல்லையா? ஏண்டா உங்களால அடுத்தவங்க பாதிக்கப்படுறாங்க தெரிஞ்சும் நீங்க அந்த காரியத்தை ஏன் பண்றீங்க? எப்ப பார்த்தாலும் அந்த பாதிப்பு நமக்கு இல்லாதனால சௌரியத்துக்கு ஆடிக்கிறதா அந்த உலகத்துல? கீழ ஆடலாம்டா, மேல எவனுமே ஆட முடியாது. புரியுதா? என்னடா இப்படி அட்டகாசம் பண்றீங்க? கலியுகம் முத்த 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 ஐயோ அப்பா! எனக்கு பாக்குற எனக்கு அப்படியே கோவம் கோவமா வருது. இந்த விக்ரம் படத்துல அ இது அந்நியன் படத்துல விக்ரமுக்கு அந்த அம்பி, அந்நியன், ரெமோ இந்த மூணு கேரக்டர் வரும்ல. ரெமோவ தவிர மிச்சம் ரெண்டு கேரக்டருமே எனக்கு எனக்குள்ள இருக்கு. அப்பப்ப வந்து எட்டி பாக்குது. நானும் எவ்வளவு பேர்ட்ட தான் சண்டை போடுறது? எவ்வளவு பேர்ட்ட ரூல்ஸ் பேசுறது? நான் ஒரு ஆள் என்ன பண்றது? முடியல. அந்த மாதிரி பண்றீங்கடா. சின்ன பசங்க மூத்திரத்த வாங்கி குடிங்கடா. டேய், மூத்திரத்த வாங்கி குடிங்க. சரியா? அநியாயம் ரோட்ல போக முடியல. அ ஏன்டா இப்படி பண்றீங்க? எது எடுத்தாலும் ஒரு பொண்ணுங்க நடக்க முடியல. ஒரு வயசானவங்க நடக்க முடியல. ஸ்கூல் புள்ளைங்க, பசங்க போக முடியல. அந்த அளவுக்கு நீங்க அட்டூழியம் பண்றீங்க. இதே உங்க வீட்டு புள்ளைகளோ, உங்க வீட்டு ஆளுகளோ நம்ம பண்ணியிருந்தா நீங்க சும்மா இருப்பீங்களா? அ இருங்க சொல்றேன் என்னன்னு. அ கோவம் கோவமா வருதுங்க. என்னதான் பண்றதுன்னே தெரியல. என்னன்னா காலையில வேலைக்கு வேலைக்கு கிளம்பி வந்துட்டு இருக்கேன். இந்த பக்கம் கிராஸ் பண்ணி வந்துட்டு இருக்கேன். என்ன கிராஸ் நான் கிராஸ் பண்ணி ஃபுல்லா வந்துட்டேன். நான் இந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்துட்டு இண்டிகேட்டர் போட்டுட்டு தான் கிராஸ் பண்ணுவேன் எப்பயுமே. நாற்பது தான் முப்பது தான், அதுக்கு மேல போமாட்டேன் மெயின் ரோட்லலாம். எனக்கு பின்னாடி வந்த ஒரு ஐயா நெட் ரோட்ல இருந்து கிராஸ் பண்ணாரு இப்படி. ஸ்ட்ரெய்ட்டா வந்து பல்சர்ல வந்தவன் அந்த ஐயாவ அடிச்சு அந்த எக்ஸலு அப்படியே பறந்துடுச்சு. அவரு ஒரு நூறு மீட்டரு சர்ன்னு போய்க்கிட்டே இருக்காரு. போய் அந்த பாலத்துல போய் இடிச்சுட்டாருங்க. இடிச்சு அவருக்கு மூக்குல ரத்தம், வாய் பல்லு கில்லுலாம் உடைஞ்சு, காலு கால் உடைஞ்சு இப்படி தொங்குது. வெளியில தெரியல, ஆனா கால் உடைஞ்சு தொங்குது. புதுசு பைக் வாங்கியிருக்கானே திமிரு மயிரா? நீ மட்டும் புது பைக் இல்ல. எல்லா உலகத்துல சின்னது கூட சாப்பாட்டுக்கு வழி இல்லாத கூட பைக் வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அ? உண்மையிலேங்க இருசக்கர வாகனம் வச்சு அநியாயம் பண்றீங்க. அது பின்னாடி ஒரு ஆள் உட்காந்துருச்சுன்னு வச்சுக்க, புள்ளைங்க உட்காந்துருச்சுன்னு வச்சுக்க, அநியாயத்துக்கு ஓட்டுறான். அங்க உட்காந்து அங்க சி- இந்த சீட்ல உட்காரவங்க அவன் போடுற பிரேக்ல அடுத்த சீட்டுக்கு போய் உட்காந்துக்கிறதுங்க. அது நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, கேவலத்தை பண்ணி தொலைங்க, சரியா? நாடு நாசமா போச்சு, அது வேற. அடுத்தவங்களுக்கு இப்ப அந்த ஐயாவுக்கு மூக்குல ரத்தம் வருது. அந்த ஐயா உயிர் பொ பொழைக்கிறாரா என்னன்னு தெரியல. கால் வலி, காலு ஒட்டஞ்சே போச்சு.
அவனுக்கு என்னன்னு கேட்குறீங்களா? அவனுக்கு என்னன்னா நமக்கு என்னங்க? ஏங்க ஒரு ரோட்ல நடமாடுற ரோட்ல ம் சாலையில எப்படி போகணும்? ஒரு மேக்ஸிமம் ஒரு நாற்பது போகலாம். பள்ளிக்கூடத்து பிள்ளை வரும், கல்லூரி பிள்ளை பசங்க வரும். ரோடு அந்த பக்கம் கிராஸ் பண்ணி போறப்போ எல்லாத்துக்கும் ஆபத்து தானே. அவனுக்கு ஃபுல்லா அந்த பக்கம் ஃபுல்லா ரத்தம். நல்லா தான் இருக்கான் அவன். பைக் எதுவும் ஆகல. அந்த ஐயா பைக்கு தான் நொறுங்கிருச்சு. ஏன்னா எக்ஸல்ல பெரிய பைக் வந்து ஒரு சின்னதுல மோதுறப்ப அழுத்தம் இது அதுதான் அழுத்தமா இருக்கும். இது லேசா இருக்கும். காலையில அதை பார்த்துட்டு என்னால வேலையே செய்ய முடியல. கோபமா வருது. விட்டா அடிச்சிருப்பேங்க உண்மையிலே. ஆபத்துல இருக்கனால கம்முன்னு வந்துட்டேன். தயவு செய்து இரு சக்கர வாகனத்தில் செல்ல நான்கு சக்கர வாகனத்தில் செல்லும் போது மெதுவா போங்க. இதுல ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டா போனா ஒரு பிரச்சனையுமே இல்லை. அதுவும் போனை இப்படியே வச்சுக்கிட்டு சொல்லுடி கேன கூதி மயிர் கூதி, இது எதுக்கு இங்க பேசுறீங்க? ஆ? நின்னுட்டு பேச வேண்டியதானே. ஆப்போசிட்ல வரதை பாக்குறதே இல்லை. இண்டிகேட்டர் போறது இப்படியே வச்சுட்டு வருது, வளவுல இப்படி வளையிறது. அநியாயம் பண்ணாதீங்க, அழிஞ்சிருவீங்கடா டேய். இதாங்க எனக்கு ஸ்- என்னால முடியல. நீங்களாச்சும் என் பேச்சை கேட்டு நம்மளுக்காக இல்லாட்டி நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்காக பாதுகாப்பு. இப்ப இப்ப பாரு, உயிர் போயிடுச்சுன்னு வச்சுக்க, இருபது லட்ச ரூபா தண்டம் கட்டாம விட மாட்டாங்க. ஆ? வயசான ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசு இருக்கும். ஒர்க் ஷாப் போறவர், மெக்கானிக் ஒர்க் வச்சிருக்காராம். பாய்.